அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பே சிவன் தங்கிய திருத்தலம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் நீங்க நம்புவீர்களா? ஆம், தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே சிவன் சிவனாகவே வீற்றிருக்கக்கூடிய மிக மிக பழமையான ஸ்தலம்தான் உத்திரகோசமங்கை சிவாலயம். நம்ம என்ன இந்த உத்திரகோசமங்கை சிவாலயத்தோட புராணங்கள் எல்லாம் கதைகள் கிடையாது, மர்மங்கள். இந்த உத்தர இந்த ஆலயத்தை பற்றி தான் நம்ம என்ன பார்க்க போறோம். நிறைய வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புனித ஸ்தலங்களில் ஒன்றான உத்திரகோசமங்கை. ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பார்கள். இங்கே உத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. இதுவே உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய சிவன் கோயில் என நம்பப்படுகிறது. ஆதி காலத்தில், அதுவும் நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். இந்த கோயிலுக்கு எப்படி போகலான்னு பார்த்தா, மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி ராமநாதபுரத்திற்கு பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லக்கூடிய தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில நீங்க சென்றால் இந்த உத்திரகோசமங்கை இருப்பு பாதை இந்த வந்து இதை அடைஞ்சிடலாம். அதாவது அதில் ஒரு ரயில்வே லெவல் கிராசிங் இருக்கு. அதை தாண்டி ஒரு ஏழு கிலோமீட்டர் நீங்க போயிட்டீங்கன்னா இந்த இந்த தலத்தை நீங்க போய் சேர்ந்துடலாம். ஆனால் அந்த கிராமத்திற்குள் சாதாரண சிவன் கோயில் இல்லை. உலகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மரகத மரகதநாதர் என்ற முழு மரகதத்தால் ஆன சிவலிங்கம், அதுவும் வருடத்திற்கு ஒரே ஒரு நாள், ஒரே நேரத்தில் ஒரே சில நிமிடங்கள் மட்டும்தான் மக்களுக்காக தரிசனத்துக்கு இருக்கும். அந்த நாள் எதுன்னு தெரியுமா? அதுதான் மகா சிவராத்திரி. இந்த உலகம் உருவாகும் முன்பு, தேவதைகள் தோன்றும் முன்பு, மனிதர்கள் பிறக்கும் முன்பே சிவன் இங்கே இருந்திருக்கிறார். அதனால் தான் இந்த தலத்திற்கு உத்திரகோசமங்கை என்று பெயர் வந்திருக்கிறது. உத்திரம் என்றால் உயர்ந்தது, கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பூமி. அதாவது உயர்ந்த ரகசியங்கள் பூமிக்கு வழங்கப்பட்ட இடம். ஒரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஒரு ரகசிய உபதேசத்தை வழங்கினார். அந்த உபதேசம் என்ன? பிரணவ பிரணவ மந்திரத்தின் உண்மை, ஓம் என்ற மந்திரத்தின் உள்நிலை அர்த்தம்தான். இந்த உபதேசத்தை கேட்கக்கூடாத இடத்தில் நந்தி பகவான் அந்த ரகசியத்தை கேட்டுவிட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. அந்த இடம்தான் உத்திரகோசமங்கை. இந்த கோயில்ல நீங்க நந்தியை பார்த்திருக்கீங்களா? நந்தி வந்து சிவனை பார்க்காமல் வேறு திசை நோக்கி இருக்கும். ஏன்னு தெரியுமா? சிவ ரகசியத்தை கேட்டதற்காக சிவன் நந்திக்கு சாபம் அளித்தார், இனி நீ என்னை நேரில் பார்க்க மாட்டாய் என்று. அதனால் தான் இன்றும் நந்தி திரும்பி நிற்கும் ஒரே சிவாலயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது உத்திரகோசமங்கை தான்.
இன்னும் சொல்லணும்னா நம்ம திருவிளையாடல் படம் பார்த்துருக்கீங்களா, அதுல கடைசி வரக்கூடிய கதை தான் அந்த வலை வீசி விளையாண்ட படம்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. அது நடந்த இடம் வேற எங்கேயும் கிடையாது, இங்கே தான். இங்க இப்போ வந்து கோயில் வாசல்ல உள்ள இடத்துல தான் முன்னால கடல் இருந்து, இப்போ அது போய் போய் கடல் பின்வாங்கி பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போயிட்டு இங்கதான் சிவபெருமான் வந்து வலைவாணனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண் தான் மங்களேஸ்வரி, இப்போது நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய அம்மன். அதுபோல இந்த கோயிலில் தான் முதல் முதல்ல ஆருத்ரா தரிசனம் தொடங்கப்பட்டது. அதாவது வருடம் இந்த மரகதநாதர் முழுக்க முழுக்க ஒரே மரகத கல்லால் செய்யப்பட்ட சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் வந்து சாதாரண நாட்கள்ல எல்லாம் வந்து சந்தன இது பூசப்பட்டு தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் மகா சிவராத்திரி அன்று மட்டும்தான் இந்த சந்தன இது பூசி வந்து நீக்கப்படும் நீக்கப்பட்டு நீக்கப்படும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மரகத ஒளி வந்து கண்களை வந்து ரொம்ப துளைக்கும், மனதை வந்து அசைக்கும், ஆத்மாவை நடுங்க வைக்கும். ஏன்னா இதெல்லாம் பல ஆட்கள் இப்படி சொல்லப்பட்டதாகும். அந்த தரிசனத்துக்கு பிறகு சில ஆட்கள் எல்லாம் அந்த வாழ்க்கையே மாறிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் பார்க்கிறது வந்து வந்து எப்போ சொல்லி மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை. அதை இப்படி திருவாதிரையை நினைச்சிட்டு நீங்க திருவாதிரைக்கு போனீங்கன்னு சொன்னாக்கி இது சந்தன காப்பு கலைந்த திருக்கோலத்துல வந்து பார்க்க முடியாது. சில நிறைய ஆட்கள் இப்படிதான் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. நீங்க அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆருத்ரா தரிசனம் பார்க்கணும்னு சொல்லியாச்சுன்னா மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரைக்கு முந்தைய நாள் போகணும். ஒரு நாளைக்கு முன்னாலதான் இந்த ஆருத்ரா இந்த சந்தனம் இது மாற்றி மரகத நான் மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி கிளியரா பார்க்க முடியும். அதே போல இந்த ஆலயத்துல வந்து சிவபெருமான் சிவபெருமான் மட்டும் இல்ல, மங்களநாயகி அம்மனும் மிக சக்தி வாய்ந்த ரூபத்துல தான் இருக்காங்க. அது திருமண தடையா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், மன நிம்மதியாக இருக்கட்டும், ஏதாக இருந்தாலும் இந்த இங்க வந்து நீங்க வழிபட்டா எல்லாத்துக்கும் அற்புத பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி மிக்க கோயில் இது. பொதுவா நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை போய் வணங்கி சாமி கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஆனா இங்க மட்டும்தான் ஒரே நாள்ல மூன்று வேளையும் சென்று தரிசித்த பலனை நமக்கு இந்த பலனை அடையக்கூடிய கோவிலாக இந்த உத்தர உத்திரகோசமங்கை திருத்தலம் உள்ளதுன்னு சொல்றது இந்த கோயிலோட ஒரு சிறப்பு அம்சம். இந்த மரகத நடராஜர் உருவான வரலாறுன்னு ஒரு இது சொல்லப்படுது, அதை நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த ராமேஸ்வரத்துக்கு போகக்கூடிய வழியில மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி உண்டு. அந்த பகுதியில வந்து மரைக்காயர் சொல்லக்கூடிய மீனவ இனத்தவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, மங்களேஸ்வரரை தினமும் சாமி கும்பிட்டுட்டு என்ன பண்ண பாய்மர படகுல சென்று மீன் பிடிச்சு வந்து வியாபாரம் செய்யக்கூடியதுதான் அவர்களோட அன்றாட வாழ்க்கை. ஒரு நேரத்தில் அவங்க கடல்ல மீன் பிடிக்க போகும்போது சுறா சுறாவளி காற்று அடிச்சு அவங்களோட படகு வந்து நிலைகுலேருந்து எங்கேயோ அடிச்சு போயிட்டு இருக்கு. அப்படி ரொம்ப தூரம் போன பிறகு ஒரு பாசு படிஞ்ச பாறையில அது மோதி நிக்குது. பாறை அப்படியே சரிஞ்சு படகுல விழுந்து கிடக்குது. ரெண்டு சின்ன பாறைகளும் ஒரு பெரிய பாறையுமாக அவங்க பாய்மர படகுல கிடக்கு. அதுவரை அடிச்சு கொண்டு இருந்த புயலும் மழையும் வந்து சட்டம் நின்று உடனே அந்த இடத்துல நின்றுது. மரக்காயிரவங்க எல்லாம் பண்ணணும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டதும் சரி இனி கிளம்பலான்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு போய் போகலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து திக்கும் திசையும் எதுவுமே தெரியல, எப்படி போறதுன்னே தெரியல. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, மங்களேஸ்வரரை நினைச்சு படகை எப்படியோ பைய பைய செலுத்தி என்ன கஷ்டப்பட்டு ஒரு பல நாள் கடல்லே கடந்து அலைஞ்சு எடுத்து ஒரு வழியா மண்டபத்தை வந்து சேர்றாங்க. கடலுக்கு போன இவங்க திரும்பி வரலையேன்னு சொல்லிட்டு பல நாட்கள் என்னமோ கரையில இருக்க குடும்பங்கள் எல்லாம் ரொம்ப கவலையாக இருக்கு. பிறகு இவங்களை கண்டோன்னா அவங்களுக்கு நிம்மதி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த படகுல இருந்து கொண்டு வந்த அந்த பாசி படிஞ்ச போல இருக்குல்ல கல்லை வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு படிக்கல அதை போட்டு வச்சிடறாங்க. புறம் என்ன பண்ணாங்க, அந்த மரக்கார அந்த குடும்பங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கல்லை எடுத்துட்டு வீட்டுக்கு போறதும் வாரதும் ஆட்கள் எல்லாம் போறதும் இப்படி நடந்து நடந்து மேலே ஒட்டி இருந்த அந்த பாசி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி ஒரு நாள் அது என்ன ஆனதுன்னா அந்த சூரிய வெளிச்சத்தை பவள நிறத்தை மின்னுது.
कोई कहे तू काशी में है, कोई कहे कैलाश। जब जब तुझे पुकारा बाबा तू था मेरे पास। तेरे बल से मैं बलवान बाबा तू मेरा भगवान।
அப்போ இப்போ மங்களேஸ்வரர் என்ன பண்ணாரு, வறுமையான காலகட்டத்தில் வந்து இருக்கிற இந்த இதை இந்த கல்லை பார்த்த உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னாக்க, மங்களேஸ்வரர் தான் நமக்கு இந்த வறுமையிலிருந்து
तेरे चरणों में ही रहना जब तक मेरे तन में प्राण। मेरे बाबा मेरे बाबा मेरे बाबा।
மீளுவதற்காக ஆண்டவனா நமக்கு தந்த பரிசு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இந்த மின்னி பச்சை பச்சையா மின்ன பாறையை பார்த்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதை நம்ம அரசர்கிட்ட கொண்டு கொடுத்தா அவர் ஏதாவது நமக்கு தருவாரு, அதனால நம்ம வறுமை நீங்கும் அப்படின்னு உள்ள ஒரு எண்ணத்துல அவர் என்ன பண்ணாருன்னா அந்த பாண்டிய மன்னர் அரண்மனைக்கு போறாரு. நடந்த சம்பவங்களை எல்லாம் அவர் சொல்லாரு. தனக்கு வீட்டில் ஒரு பெரிய பச்சை கல் இருக்குன்னு சொல்லி அப்படி சொன்னவொடனே அவரு என்ன பண்ணாரு, அரண்மனையிலிருந்து ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறையை வீட்டில இருந்து எடுத்து அங்க அரண்மனைக்கு கொண்டு வராங்க. இதை பார்த்த அரசருக்கு காட்டாங்க. அரசர் இதை பார்த்து ஃபுல் விவரம் தெரிஞ்ச யாரையாவது வந்து சோதிக்க சொல்லாங்க. அப்போ ஒரு ஆள் வந்து சோதிச்சு பார்த்துட்டு, இது வந்து விலை மதிக்க முடியாத அபூர்வ மரகத கல், உலகிலே உலகத்திலே எங்க தேடினாலும் இது கிடைக்காது அப்படின்னு சொல்லாரு. உடனே மன்னர் என்ன பண்ணாரு, மரக்காயர் அவருக்கு உள்ள அந்த பச்சைப்பாறைக்கு உரிய பொற்காசுகளை அவருக்கு கொடுத்து அவரை வழி அனுப்பினார். இப்படி இவ்வளவு அருமையான ஒரு கல் கிடைச்ச இந்த மரகத கல்லுல வந்து ஒரு நடராஜர் சிலை செதுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை. இந்த வேலையை யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது யாருமே கிடைக்கல. கடைசியா இலங்கையில இலங்கை அரசன் முதலாம் கயாகு கயவாகுவின் அரண்மனை, அதாவது கயவாகுவின் ராவணனுக்கு முன்பு முன்ன உள்ள ஆளு, முன்ன உள்ள அரசன் கயவாகுவின் அரண்மனையிலே சிற்பியாக இருக்கக்கூடிய சிவபக்தர் இந்த ரத்தின சபாபதினு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கு. அவரோட விவரம் அந்த மன்னருக்கு அறியுது. உடனே மன்னர் என்ன பண்ணாரு, ஒரு ஓலை அனுப்பி அவரை கூப்பிட்டாரு. சிற்பியும் வர்றாரு. அவர் இங்க வந்து இந்த பெரிய மரம் இந்த கல்லை பார்த்த உடனே அவர் மயங்கியே எழுந்துட்டாரு. என்னால அந்த மரகத நடராஜர் வடிவ இயலாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப இதையெல்லாம் பார்த்தா மன்னர் ரொம்ப சோகமா இருக்கும்போது அப்போதான் ஒரு ஒரு குரல் கேட்குது. நான் மரகத நடராஜர் வடித்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. உடனே எல்லாரும் அந்த குரல் அந்த திசையை நோக்கி பார்க்காங்க. அப்ப அங்க பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் இருக்கு, அவர் வேற யாரும் கிடையாது, சித்தர் சண்முக வடிவேலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளு. அப்போ மன்னருக்கும் கவலையெல்லாம் மாறி பெருமையாச்சு. சரி இனி இதை வடிச்சு தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அந்த நடராஜர் சிலையை வடிக்கக்கூடிய முழு பொறுப்பையும் இந்த சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைக்கப்படுது. அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்குறாங்க. அந்த பெரிய ப மரகத பாறையில் அஞ்சரை அடி உயர நடராஜரை ஒன்னரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிக நுணுக்கமாக மரகத நட நடராஜர் வந்து அழகா ந- கையில உள்ள நரம்பு புடைக்கும் அளவுக்கு இதை வந்து நீங்க எப்படின்னு சொன்னாக்க இந்த பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணும்போது இந்த இதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு தத்ரூபமா இந்த இதை வடிவமைச்சிருப்பார் இந்த சித்தர் சண்முக வடிவேலர். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவாருன்னா, மன்னரை கூப்பிட்டு முதல்ல இந்த மூர்த்தியை, அதாவது மரகத நடராஜரை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆலயத்தை கட்டும்படி அவருக்கு அறிவுரை கூறுவார். இதனால தான் பல மன்னர்கள், முகலாயர்கள், அந்நியர்கள் எவ்வளவு படையெடுப்பு வந்தாலும் அதுகளெல்லாம் தாண்டி இன்றைக்கும் அந்த மரகத நடராஜர் கம்பீரமா அஹ், முகத்தில் திருநடனம் புரிய இன்னும் கம்பீரமா இருக்க காரணமே இதுதான். ஏன்னா இன்றைய மதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பல லட்சம் கோடிகளை தாண்டக்கூடிய இந்த விலை மதிப்பு, நம்ம இந்த விலை மதிப்புக்காக சொல்லலை, இறைவனோட அருளை உண்மையான பக்தன் மீது கொண்ட கருணையை நீங்க பார்க்கணும். பிறருக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களோ இல்லையோ, எவர் கூடியும் கெட மட்டும் நீங்க ஒருபோதும் காரணமா இருக்கக்கூடாது. பிறருக்கு யாருக்கெல்லாம் மற்ற ஆட்களுக்கு தீங்கிழைக்காம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஈசன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த கோயில் வந்து சில ஆள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொல்லாங்க. ஆனா இல்ல, பழமையான கல்வெட்டுகள் மற்றும் ஆகம குறிப்புகள் தான் என்ன சொல்லுதுன்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில் தான் இந்த கோயில்னு சொல்லுது. சில அறிஞர்கள் எல்லாம் இது மனித வரலாற்றுக்கு முன்பான ஆலயம்னு கூட சொல்லப்படுகிறது. அதுல தீராத மர்மங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த மரகத லிங்கம் மட்டும் ஆண்டு முழுவதும் ஏன் மறைக்கப்படுகிறது, ஏன் மகா சிவராத்திரியில் மட்டும் வெளிப்படுகிறது? அந்த ரகசிய உபதேசம் உலகத்தை மாற்றக்கூடியதா? அதனால தான் இன்று அந்த ரகசியம் முழுமையாக வெளிவரவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று வரை தெளிவான பதில் இல்லை. இது வந்து ஒரு கோயில் இல்லை, இது வந்து ஒரு ரகசிய வாசல். உத்திரகோச மங்கை நீங்கள் சொல்வது போறது வந்து ஒரு பயணம் கிடையாது, உங்கள் ஆன்மாவுக்குள் செல்லக்கூடிய பயணம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆன் செய்யுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மர்ம ஆலய வரலாற்றோட சந்திப்போம். அது உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.